வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்பவே மருத்துவ குணம் மிக்க ஒரு சூப்பரான கீரை பற்றி பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முள் முருங்கைக்கீரை, இல்லைன்னா கல்யாண முருங்கை. இந்த கீரை பார்க்குறதுக்கு அரச இலை மாதிரி இருக்குங்க. நடு நரம்பு எடுத்துடலாங்க, சைடில் இருக்க நரம்பு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஆஞ்சி வச்சுக்கலாங்க. இந்த கீரையோட என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம்னு பார்க்கலாம். பூண்டு, இஞ்சி, மிளகா வத்தல். இந்த கீரையை அடையாவோ வடையாவோ சூப்பாகவும் சாப்பிட்லாங்க. நான் இதுக்கு 2 இலக்கு பச்சரிசியை 1 hour ஊற போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி கீரை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து இதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 2. அரிசியை அரைக்கலாங்க. இந்த மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைக்கலாங்க. கெட்டியாக அரைக்கணுங்க. அதுலேயே கீரை போட்டோம்னா மைய அரையாதுங்க, அதனால் எடுத்துடலாம். கீரை தனியாக அரைக்கலாம். அரைக்கலாங்க. பாதி அரைப்பட்டுருச்சுங்க. தண்ணி ஊற்றினோம்னா நம்ம வடைக்கு தர முடியாதுங்க, அதனால் இப்படி அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து நைஸாக வேணுங்க. இன்னும் கொஞ்சம் அரைக்கலாங்க. இந்த அளவு இருக்கணுங்க. இப்போ நைஸாக இருக்குது. இப்போ மாவு எடுத்துட்டேங்க. மாவு இப்போ நல்லா நைஸாகவே இருக்குங்க. ஓகே, இது போதுங்க. இது அப்படியே போட்டோம்னா வடை தட்ட முடியாதுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவு எடுத்து உருட்டை வரதான் பார்க்கலாம். வருதுங்க, ஆனால் கொஞ்சம் தனியாக இருக்குங்க. இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஆக மொத்தம் 3 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டேங்க. இப்போ மாவு கெட்டியாக இருக்குங்க, சரியாக இருக்குங்க. தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது ஈஸியாக வடத்தட்ட வருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க, ஊறட்டுங்க. இப்போ இதுக்கு மேலே தூவுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி ரெடி பண்ண போகிறோங்க. பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், சீரகம், மிளகா வத்தல், பூண்டு இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இந்த பொடி வந்து ஒரு 10 நாளைக்கு அப்படியே இருக்குங்க, நல்லாயிருக்குங்க. மதுரையில் சௌராஷ்டிர மக்கள் வாழ்கிற பகுதியில் இந்த வடை விற்பனை செய்வாங்க. மேலாப்பில் அந்த பொடி தூவி கொடுப்பாங்க. பருப்பை வறுத்துட்டேங்க, பொடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க, நல்லா நைஸாக இருக்கணுங்க. இது போதுங்க. வடையிலையும் அடையிலையும் இந்த பொடியை தூவி கொடுத்தோம்னா சளி போகும்னு சொல்லுவாங்க. மாவு இந்த மாதிரி மெலிசாக தட்டணுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பூரிகளை போட்டுக்கலாம்.
இந்த மரத்தில் சின்ன சின்ன முள் இருக்குங்க, அதனால இதில் முள் முருங்கைன்னு சொல்கிறாங்க. இதை தவிர இது கல்யாண முருங்கைன்னு பேருங்க. இந்த பேருக்கு காரணம் என்னென்னா, குழந்தை செல்வம் இல்லாதவங்க தொடர்ந்து இந்த கீரையை சாப்பிட்டோம்னா சீக்கிரமே குழந்தை பிறக்குன்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டோம்னா சளி பிடிக்கும் போது ஏற்படுற அந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியதுங்க. எண்ணெயில் போட்ட உடனே அந்த பூரி மாதிரி உப்பிட்டு வருதுங்களா, ஆனால் லேசாக இருக்கணுங்க மாவு. பரட்டி விடலாம். இதை நம்ம வாரத்துக்கு 2 முறையோ இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 8 முறையோ மாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. நான் ரெடி பண்ணியிருக்கிற இந்த மாவுலேருந்து பாதி அளவுக்கு பூரி கிளாஸ் விட்டு எடுத்துக்க போகிறேங்க. இன்னமும் சொல்லப்போனால் இது பயன்கள் ஏறலைங்க, நிறைய சொல்லலாங்க. சின்ன குழந்தைகளுக்கு வயிற்றில் பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை தொடர்ந்து கொடுத்தோம்னா அதுவும் சரியாயிருங்க. பெண்களுக்கு டெலிவரிக்கு பின்னால் இல்லை முன்னாலேயோ இந்த கீரையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு மெலின்னு சொல்லுவாங்க. இது கருப்பு கோளாறுகள், பித்தம், கல்லீரல், மண்ணீரல் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது இந்த கீரைங்க. வடைக்கு தட்டுறந்தா மெலிசை தட்டி உடனே சுட்டு சூடாக சாப்பிடுங்க. பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ மேலாப்பில் தூவிக்கலாம். ஒவ்வொரு பூரிலையும் இந்த பொடிகளை தூவிக்கலாங்க. அப்போ அந்த வடை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு இதை விட அடை தாங்க ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அடை தட்டும் போது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இதை விட அடையை வறுத்து சுடுங்களேன், இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதையும் நான் இப்போ செய்ய போகிறேங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பூரி சுட்டோம் இல்லையா, அந்த மாவில் பாதி மாவுங்க. தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. தோசைக்குள்ளே ஊற்றும் போது அடை மாதிரி வரணுங்க. கல் காஞ்சிருச்சு, ஊற்றிக்கலாம். மாவை ரொம்ப மெலிசாக இல்லாமல் அதே நேரம் திக்காக இல்லாமல் நல்லா அடை மாதிரி தேய்ச்சி விடுங்க. அடுப்பை நிதானமாக வச்சு நல்லா வேக விடுங்க. அடிப்பாக வெந்துருச்சுங்க. இப்போ திருப்பிக்கலாம். இந்த மாதிரி சுட்டிங்கன்னா ஒரு வேளை டிஃபனுக்கு இதே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த mullu murungai அடையை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.